ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் Rameshvaram meenava ponnu Nagajothi. இப்போ நம்ம மீனை தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது என்ன மீன்னா பாருங்கள், பாறை மீனுங்க. பார்த்தீங்களா? இது எங்கள் அண்ணன் வீட்டு தோணியில் உள்ள மீன். காலையிலே வாங்கிட்டோம். நம்ம ட்ரைனிங் போனதுனால வைக்க முடியலங்க. இப்போ தான் வைக்கலான் இருக்கோம், பொரிக்க போகிறோம். எங்கள் பாப்பா காலேஜ்லேருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்காக தான் நாங்கள் பொரிக்க போகிறோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான உள்ள மீன் தான். பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆனால் மழை காற்றாதாங்க இருக்குது. இது வந்து தோணியில் உள்ளதுனால நாங்கள் தோணிலாம் வளர்ப்போங்க. மழையாக இருந்தாலும் நாங்கள் வளைக்க தான் செய்வோம். போட்டு தான் கடலுக்கு போகக்கூடாது. இது வந்து நம்ம கொஞ்சம் கரவுலேயே நம்ம கரவலை தோணி அப்படின்னு கரவலை தோணி இருக்குல்லங்க, அதுதாங்க இது கரவுலேயே வளைக்கிறது. பார்த்தீங்களா? இதுதான் நம்ம இன்னைக்கு பொரிச்சு சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் நைட்டு என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். எல்லாருக்கும் இரவு வணக்கங்க.